ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, துர்மந்திரவாதிகள் வைத்துள்ள துர்தேவதைகளை கட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்கன்ற வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் சொல்கிறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்கள் ஊரில் இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாங்க சாமி, இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு சில வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத துர்தேவதைகளை வச்சுக்கிட்டு இந்த அநியாய வேலைகளெல்லாம் வந்து ஒரு ஒரு சிலர் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் எப்படி சாமி செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறையை வந்து முறையாக ஒரு இது வந்து தைலமாட்டம் இருக்கும், சரிங்களா? இந்த தைலத்தை முறையாக இறக்கி அதை வந்து எலுமிச்சம்பழத்தில் வந்துட்டு அந்த தைலத்தை ஏற்றி முறையாக அதை வந்து சம்மந்தப்பட்ட நபர்களுடைய அவங்க ஏதாவது இந்த பீடோ அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஆப்போசிட் பார்ட்டி, சரிங்களா? அந்த துர்மந்திரவாதிகள் வந்து அந்த துர்தேவதைகளை வந்து எங்கே வச்சுருக்காங்களோ அந்த இடத்துல வந்து இந்த எலுமிச்சை மலத்தை கொண்டுட்டு போய் போட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே மூணே நாளில் வந்து அந்த அவங்க வச்சிருக்கக்கூடிய துர்தேவதை வந்து கட்டுண்டு அதில் இருக்கக்கூடிய செயல் எல்லாமே பூராமே செயலிழந்து போயிடும். எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் ஆயிரும், சரிங்களா? அப்போ என்னாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களுடைய ஆட்டம் தானாகவே வந்து அடங்கிரும். அப்படியான பிரயோக முறை தான் இது. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த துர்தேவதைகளை வச்சு தேவையில்லாத வேலைப்பாடுகள் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் நீங்கள் பிரயோகப்படுத்திக்கிங்க. ஒரு சிலர்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஆன்மீகத்தில் வந்து இதுக்காகவே வந்து நன்மை மட்டுமே செஞ்சு இதுக்காகவே வாழ்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையில்லாத பிரயோகப்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால வந்து ஒரு சிலர் வந்து நன்மை அடைஞ்சிருப்பாங்க. அப்போ அந்த நன்மைகள் வந்து உங்களால் பாதிப்படையும். அப்போ அதனுடைய சாபங்கள், அதனுடைய பாவம், இது எல்லாமே பூராமே உங்களை தான் வந்து சேரும். அதை வந்து என்றைக்குமே மனசில் வச்சுக்கோங்க. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆடு தீண்டா பானை விதை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து முறையாக சேகரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து புச்சக்கரை கிழங்கு, சரிங்களா, பூச்சக்கரை கிழங்கு சாரி பூச்சக்கரை கிழங்கு, பூனைக்காளி விதை, இந்த மூணையும் வந்து முறையாக சேகரித்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா வந்து இடித்து ஒரு ஒரு ஆணை கண்பட்ட சட்டிக்குள்ளே வச்சு நல்லா இடிச்சுட்டு முறையாக வந்து அதற்குள்ளே வந்து சிறிதளவு பால், சரிங்களா, அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கழுதையினுடைய பால், அதை நீங்கள் சாதாரணமாக வந்து காசு கொடுத்தே வாங்கிக்கலாம், ஒரு சிலர்லாம் விற்பாங்க. அதை வந்து சிறிதளவு உள்ளுக்குள்ளே ஊற்றி விட்டுட்டு முறையாக வந்து அதை வந்து அதற்கு மேலே சீல் செய்து இதில் வந்து தைலம் இறக்குறீங்க, சரிங்களா. முறையாக தைலம் இறக்கிட்டு அந்த தைலத்தை வந்து முறையாக எடுத்து அது கூட வந்து வேப்பெண்ணெய் வேப்பெண்ணெய் வந்து சிறிதளவு சேர்த்துனீங்கனாலே போதும். வேப்பெண்ணெய் வந்து சிறிதளவு சேர்த்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவை அதை இதை வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு இடத்துல பீடம் அமைக்கணும். அதாவது வீட்டுக்குள்ளே பண்ணக்கூடாது, வீட்டுக்கு வெளியே வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு சுத்தமான இடத்துல நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை பச்சரிசி மாவுனால் வரைஞ்சு முறையாக வந்து அதற்கு அதனுடைய மையப்பகுதியில் வந்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த இது இல்லைங்க, அந்த நீங்கள் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய தைலத்தை வச்சுட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். வேப்பெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். சரிங்களா? வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு படையலெல்லாம் போட்டுட்டு இதுக்கு உண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு முறை உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை வரைக்கும் பூஜை செஞ்சு இந்த இதை வந்து இந்த இதை எடுத்து பத்திரமா வச்சுக்கிறீங்க. தைலத்தை தைலத்தை பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, சுத்தமான எலுமிச்சம்பழம் வாங்கி அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து இதை வந்துட்டு முறையாக வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து செலுத்திக்கிறீங்க. சின்னதாக வந்துட்டு துளை மாதிரி இட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த தைலத்தை செலுத்தி அதற்கு மேலே வந்து எதனாவது நீங்கள் இந்த ஏதாவது இந்த பொட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம், தப்பு இல்லை. சரிங்களா? அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு இல்லைன்னா நூற்றி எட்டு தடவை மந்திர உச்சாடனம் கொடுத்து இதையே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு சம்மந்தப்பட்ட நபர்கள், அதாவது இந்த தேவையில்லாத வேலைப்பாடெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, துர்மந்திரவாதிகள், அவங்க வந்து அந்த துர்தேவதைகள் வச்சுருக்கக்கூடிய இடத்துல அந்த வாசல்லையோ இல்லை அதற்கு பக்கத்தில் ஏதாவது முச்சந்தி அந்த மாதிரி இருந்தாலோ, மேக்ஸிமம் வாசலில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னு சொன்னால் எதனாவது இந்த முச்சந்தி அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் அங்கேயும் போய் இது பண்ணலாம். சரிங்களா? அந்த மாதிரி பிரயோகப்படுத்திட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க வைத்திருக்கக்கூடிய துர்தேவதைகள் வந்து கட்டுண்டு போயிடும், எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் போயிடும். அப்போ தானாகவே வந்து அவங்கனால எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது, தானாக அவங்களுடைய அந்த கொட்டம் வந்து அடங்கிரும். சரி அன்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.